ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நாங்கள் ECO PARK க்கு போயிருந்து. ECO PARK எங்கே இருக்குன்னா, லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி பீச்சுக்கு போகிற ரோட்டுக்கு போகிற வழியிலேயே இருக்குது. நீங்கள் அதில் போகும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஈகோ பார்க்குக்கு போகிறது. எல்லோரும் போய் பாருங்கள், நல்லா இருக்கும் சூப்பராட்டு. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து குழந்தைகளுக்கு 20, பெரிய ஆளுகளுக்கு 50 வாங்குவாங்க. பின்ன பைக்கு சார்ஜிங் தனியாக வாங்குவாங்க. நல்லா இருக்கும். இதுக்குள்ளாடி ஒரு பெரிய சங்கு இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ உள்ளாடி போகும்போது நிறைய கலர் மீன் நிற்கும். ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. அதையும் பார்க்கலாம். இங்கே வெரைட்டி வெரைட்டியாட்டுள்ள மரங்கள், செடிகள், பூக்கள், நம்ம பார்க்காத மரங்கள் எல்லாம் அதில் நட்டிருக்காங்க. வந்து நிறைய இந்த அழகு பொருட்கள் எல்லாமே இருக்குது. செடிகள் அந்த இடமே பார்க்கறதற்கு ஒரு அந்த செழிப்பான இடமாக இருக்கும். அந்த இடம் அழகாக இருக்கும். நீங்கள் அங்கே போனால் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இங்கே வந்து குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு போனால் விளையாடுவதற்காக நல்ல வசதிகள் எல்லாம் செய்திருக்காங்க. எல்லாம் சூப்பராக இருக்கும் விளையாடுறதுக்கு. நாங்களும் பிள்ளைகளெல்லாம் நல்லா விளையாடினாங்க. பிள்ளைகள்லாம் நல்லா விளையாடினாங்க. அங்கே பச்சை பசேன்னு இருக்கும் எல்லா இடமும் நல்லா இருக்கும். இதுக்கு உள்ளாடியே உணவகம் இதெல்லாம் உண்டு. இன்னும் ஞாயிற்றுக்கிழமைனால இன்னைக்கு வந்து லீவு கொடுத்துருக்காங்க. அல்லாமல் இங்கேயே சாப்பாடு, தண்ணி எல்லாம், ஜூஸு எல்லாமே கிடைக்கும். நல்லா என்ஜாய் பண்ண வேண்டிய இடம். நல்லா நமக்கு மனசுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லா அமைதியாக இருக்கும். இந்த கிளிகள் எல்லாம் இருந்து அதுவும் நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. இது ஜாவா பிஞ்சஸ்ஸு, ஆப்பிரிக்கன் கிளி, கார்டெயிலு, இந்த மாதிரி குருவி எல்லாம் இருந்த கிளிகள் எல்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்து. பிள்ளைகளுக்கு விளையாடிய இப்போ இதுலேயும் நல்லா இருந்து. ஊஞ்சால், அந்த இது சறுக்கு போலத்த விளையாட்டெல்லாம் இருந்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணதுக்கு சூப்பராக இருந்து. நீங்களும் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்க்கை நல்லா சுற்றி பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக்கு பண்ணுங்கள், வீடியோ இன்னும் எடுத்து போட சப்போர்ட்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.